ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு அன்போடு உங்களை வரவேற்கிறேன். பாகம் 8. கடந்த நிகழ்ச்சியில் எகிப்துக்கு தப்பி ஓடி செல்லுதல் மற்றும் குழந்தைகள் படுகொலை போன்ற நிகழ்ச்சிகளை பற்றி பார்த்தோம். இன்று கோவிலில் சிறுவன் இயேசு என்ற நிகழ்ச்சி பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சி சற்று நீளம் அதிகமாக இருப்பதால் 3 நிகழ்ச்சியாக பார்க்க இருக்கிறோம். லூக்கா நற்செய்தி 2ஆம் அதிகாரம் இறை வார்த்தைகள் 41 முதல் 51 வரை உள்ள இதில் முதல் பாகம் லூக்கா நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 41 முதல் 45 வரையும், இரண்டாம் பாகம் லூக்கா நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 46 முதல் 47 ஒரு பகுதியும், மூன்றாம் பாகம் லூக்கா நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 47 முதல் 51 வரையும் பார்க்க இருக்கிறோம். கோவிலில் சிறுவன் இயேசு. லூக்கா நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 41 முதல் 45 வரை. மாதா சூசையப்பரை பார்த்து, நாம் எருசலேமுக்கு போகும் முன் இயேசுவை ஆசீர்வதியுங்கள், அவருடன் என்னையும் ஆசீர்வதியுங்கள். உங்கள் ஆசீர்வாதம் அவருக்கு திடனையும் அவரிடமிருந்து கொஞ்சம் அதிகம் என்னை பிரித்துக் கொள்ளவும் எனக்கு பலத்தை கொடுக்கும் என்றார். மாதா இது ஏன் இப்படி சொல்றாங்கன்னா, 12 வயசு வரைக்கும் ஒரு குழந்தை தன்னுடைய அம்மாவுடைய கண்ட்ரோலில் தான் முழுக்க முழுக்க இருக்கும். 12 வயசு ஆயிடுச்சுனாலே அந்த குழந்தை அப்பாவோட கண்ட்ரோலில் தான் இருக்கும். இந்த ஆன்மீக காரியங்களில் வளர்த்துறது, தொழில் சார்ந்த காரியங்கள், படிப்பு சார்ந்த காரியங்கள், அறிவுரை கொடுக்கறது எல்லாமே ஆண்கள் கண்ட்ரோல் அதிகமாக இருக்கிறதுனால பெண்களுடைய பங்களிப்பு அதில் குறைஞ்சிடும். அதனால தான் மாதா சொல்றாங்க, கொஞ்சம் அதிகம் என்னை பிரித்து கொள்ளவும் எனக்கு பலத்தை கொடுக்கும்னு சொல்றாங்க. சூசையப்பர் மரியாவை பார்த்து, இயேசு எப்போதும் உங்களுடையவராகவே இருப்பார். இந்த சடங்கு நம் ஒருவருக்கொருவரின் உறவை பாதிக்காது. நமது இவ்வளவு அருமையான மகனை உங்களுடன் நான் பங்கு போட வரமாட்டேன். என் புனித பதியே, அவரை வாழ்வில் வழிநடத்த உங்களைப் போல் உரிமை பெற்றவர்கள் வேறு யாரும் இல்லை.
மாமரி குனிந்து சூசையப்பரின் கரத்தை முத்தம் செய்தார். தகுதியுடன் அதை பெற்றுக்கொண்ட சூசையப்பர் அந்த கரத்தை உயர்த்தி மாதாவின் தலை மீது வைத்து, உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஓ ஆசீர்வதிக்கப்பட்டவளே, உங்களுடன் சேர்ந்து நான் இயேசுவை ஆசீர்வதிக்கிறேன். என் ஒரே மகிழ்ச்சியாயிருக்கிற நீங்கள் இருவரும் என்னிடம் வாருங்கள். நீங்களே என் மகிமையும் என் வாழ்வின் சாரமுமாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லி தம் கரங்களை விரித்து பணிந்திருக்கிற இருவரின் புனித தலைகள் மீதும் வைத்து, ஆண்டவர் உங்கள் மீது தம் கண்களை திருப்பி உங்களை ஆசீர்வதிப்பாராக. அவர் உங்கள் மீது இறங்கி உங்களுக்கு சமாதானம் அருள்வாராக. ஆண்டவர் உங்களுக்கு தம் ஆசீரை அளிப்பாராக என்று சொல்லி ஆசீர்வதித்து மரியாவை பார்த்து, நாம் புறப்படுவோம் என்று சொல்லி புறப்பட்டு எருசலேம் கோவில் சென்று சேர்ந்ததும் வேத பாரகர்களிடம், அதாவது குருக்களிடம், இயேசுவை சூசையப்பர் அறிமுகம் செய்து தலை தாழ்த்தி வணங்கி மரியாதை செலுத்தினார். வேத பாரகர்கள் கண்ணியத்துடன் அமர்ந்ததும் சூசையப்பர் அவர்களை பார்த்து, இது என் மகன். 3.5 மாதத்திற்கு முன்பு என் மகனுக்கு வேத பிரமாணத்தின் வயது நிறைவடைந்துள்ளது. இஸ்ராயேல் விதிமுறைப்படி என் மகன் வாழ வேண்டும் என நான் விரும்புகிறேன். உடல் பிரகாரம் இப்பொழுது அவர் குழந்தை அல்ல, வேத பிரமாணத்தின் மகன் என்னும் தகுதிக்கு என் மகனை நான் தயார் செய்திருக்கிறேன். அதை நீங்கள் தயையுடனும் நியாயமாகவும் பரிசீலித்து தந்தையாகிய நான் சொல்வது சரிதானா என தீர்மானிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். என் மகனுக்கு கட்டளைகளும் பாரம்பரியங்களும் தீர்ப்புகளும் தெரியும். தொங்கல்களின் பழக்கங்களும் வேத வசனங்கள் அடங்கிய தாயத்துகளின் பொருள்களும் தெரியும். மேலும் அன்றாட ஜெபங்களும் ஆசீர்வாதங்களும் தெரியும். வேத பிரமாணத்தையும் அதன் 3 கிளைகளான கலாசியா, மிட்ராஸ், அகதா ஆகியவைகளும் தெரியும். ஆதலால் இனி அவர் ஒரு மனிதராய் ஒழுக முடியும். ஆகவே அவரின் செயல்கள், பாவங்கள் ஆகிய பொறுப்புகளிலிருந்து நான் விடுபட விரும்புகிறேன். இப்பொழுதிலிருந்து என் மகன் சடங்குகளுக்கு உட்பட்டு அதில் தான் தவறினால் அவற்றிற்கு உரிய தண்டனையையும் தானே ஏற்றுக்கொள்ள வேண்டும். தயவு செய்து பரிசோதனை செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்.
வேதபாரகர் சூசையப்பரை பார்த்து, பரிசோதனை செய்கிறோம், குழந்தாய் முன்னால் வா, உன் பெயர் என்ன? இயேசு அந்த குருவானவரை பார்த்து, நாசரேத் சூசையின் மகன் இயேசு என்றார். வேதபாரகர் இயேசுவை பார்த்து, ஒரு நசரேயன், அப்போ உனக்கு வாசிக்க தெரியுமா என்று கேட்டார். இயேசு அந்த குருவை பார்த்து, ஆம் குருவே, எழுதப்பட்டுள்ள வார்த்தைகளையும் அந்த வார்த்தைகளின் பொருளையும் என்னால் வாசிக்க முடியும் என்றார். குரு இயேசுவை பார்த்து, நீ சொல்வதன் அர்த்தம் என்ன என்று கேட்டார். இயேசு குருவை பார்த்து, அதாவது முத்தானது வெளியில் காணப்படாமல் அழகற்ற மூடிய சிப்பிக்குள் இருப்பது போல் வார்த்தையின் வெளி தோற்றத்திற்குள் மறைந்திருக்கிற உருவகம் அல்லது அடையாளத்தின் பொருளையும் நான் புரிந்து கொள்கிறேன் என்றார். அந்த குரு மற்ற குருக்களை பார்த்து, அறிவுள்ள அதிலும் மிக ஞானமுள்ள பதில், இப்படி முதியோர் வாயில் கூட அபூர்வமாகவே காண்கிறோம். ஒரு குழந்தையிடம், அதிலும் ஒரு நசரேயனிடம். அந்த 10 பேர் கொண்ட குருக்கள் குழுவின் கவனமும் விழிப்படைந்தது. ஒரு கணம் முதலாய் அவர்களுடைய கண்கள் இயேசுபாலனை விட்டு நீங்கவில்லை. இயேசுவோ சுய நிச்சயம் உள்ளவராய் துணிவை காட்டாமலும் பயமில்லாமலும் அவர்களை பார்த்தபடியே நின்றார். குரு இயேசுவை பார்த்து, உனக்கு கற்பித்தவருக்கு நீ மகிமை அளிக்கிறாய், அவர் நிச்சயமாக ஆழ்ந்து கற்றவர்தான் என்றார். இயேசு குருவை பார்த்து, அவருடைய நீதியான இருதயத்தில் கடவுளின் ஞானம் குவிந்திருக்கிறது என்றார். குரு சூசையப்பரை பார்த்து, இதை கவனித்தீரா? இப்படிப்பட்ட ஒரு மகனுக்கு தந்தையான நீர் பேறு பெற்றவர்தான் என்றார். அந்த அறையின் கோடியில் இருந்த சூசையப்பர் சிரித்தபடியே தலை குனிந்தார். அப்போது அவர்கள் இயேசுவிடம் 3 வெவ்வேறு சுருள்களை கொடுத்து, தங்க நாடா கட்டிய சுருளை வாசி என்றார். இயேசு அந்த சுருளை திறந்து வாசித்தார். அது 10 கட்டளைகள் அடங்கியது. முதல் சில வார்த்தைகளை வாசித்ததும் அந்த குருக்களில் ஒருவர், இனி மனப்பாடமாய் சொல்லு, என்றார். இயேசு மனப்பாடமாய் சொன்னார். ஆண்டவர் என்ற வார்த்தை வரும்போதெல்லாம் இயேசு தாழ்ந்து தலை வணங்கினார். குரு இயேசுவை பார்த்து, உனக்கு யார் இதை சொல்லி கொடுத்தார்கள், ஏன் அப்படி செய்கிறாய் என்று கேட்டார்கள். இயேசு குருவை பார்த்து, ஏனென்றால் அந்த நாமம் பரிசுத்தமானது. அதை உச்சரிக்கும் போது அந்தரங்க வெளியரங்க மரியாதையை காட்டும் ஓர் அடையாளத்துடன் செய்ய வேண்டும். குடிமக்கள் தங்கள் அரசனுக்கு தலை வணங்குகிறார்கள். அவனோ கொஞ்ச காலத்திற்கு தான், பிறகு அவன் தூசி ஆகி விடுகிறான். இஸ்ராயேலின் மிக உன்னதரான ஆண்டவரான அரசருக்கு அரசர் உள்ளத்திற்கு மட்டுமே காணக்கூடியவராயினும் பிரசன்னமாயிருக்கிறார். அவருக்கு ஒவ்வொரு படைப்பும் தாழ்ந்து பணிய வேண்டாமா? ஏனென்றால் ஒவ்வொரு படைப்பும் நித்தியமான ஆளப்படுதலினால் அவரையே சார்ந்துள்ளது அல்லவா என்றார். குரு மற்ற குருக்களை பார்த்து, மிகுந்த புத்திசாலி குழந்தாய், கவனி, நீ சொன்னாய் புனித நாட்களை அர்ச்சிக்க மறவாதிரு. நீ மட்டுமல்ல, உன் மகனும் மகளும் உன் வேலைக்காரனும் உன் வேலைக்காரியும் உன்னுடைய குதிரையும் கூட ஓய்வு நாளில் வேலை செய்ய கூடாது என்று. ஆனால் ஒரு ஓய்வு நாளில் ஒரு கோழி முட்டையிட்டால் அல்லது ஓர் ஆடு குட்டிகளை ஈன்றால் அவற்றின் உதர கனிகளை பயன்படுத்துவது சரியாகுமா அல்லது பழியாகுமா என்று கேட்டார்கள். இயேசு குருவை பார்த்து, ஒரு குதிரையை வேலை வாங்கினால் அதன் பாவத்திற்கு நான் பொறுப்பாளி ஆகிறேன். ஏனென்றால் சாட்டையை பயன்படுத்தி அதை கட்டாயப்படுத்துகிறேன். ஆனால் ஓய்வு நாளில் தன் வயிற்றினுள் முற்றிய முட்டையை ஒரு கோழி இடுமானால் அல்லது பிறப்பதற்கு ஆயத்தமாயிருக்கிற குட்டியை ஓர் ஆடு ஈனுமானால் அப்படிப்பட்ட செயல் பாவம் அல்ல என்றார். குரு இயேசுவை பார்த்து, அது எப்படி ஓய்வு நாளில் செய்யப்படும் எல்லா வேலையும் பாவம் ஆகும் போது என்று கேட்டார். இயேசு குருவை பார்த்து, எப்படி என்றால் கருத்தாங்கி பெற்றெடுத்தல் படைத்தவரின் சித்தத்தின்படி நடக்கிறது. அந்த சட்டம் ஒவ்வொரு படைப்புக்கும் கொடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட மணி நேரங்களில் ஒரு முட்டை முழுமையடைந்து இடப்பட தயாராக இருக்கிற சட்டப்படி கோழி நடந்து கொள்கிறதே தவிர அது வேற எதுவும் செய்வதில்லை.
ஆடுகளும் அப்படியே. பூமியில் பூக்கள் மலரும் போதும், காடுகளில் மரங்கள் இலை உதிர கூர்மையான குளிரினால் மனிதர்கள் தங்களை மூடிக்கொள்ளும் போதும் அப்படியே என்றார். குரு மற்ற குருக்களை பார்த்து, உத்தமமான குழந்தை, தந்திரமான கேள்வியின் கண்ணியில் கூட அவன் பதிலில் பதட்டத்தை கொடுக்கவில்லை. அவனை கோவிலுக்கு கூட்டிச் செல்வோம் என்று சொல்லி கூட்டிச் சென்று சடங்கை நிறைவேற்றினார்கள். பின் எல்லோரும் வெளியே சென்றார்கள். இயேசு கோவிலின் வெளியே செல்லவில்லை. இயேசு மாதாவிடம் சென்றிருப்பார் என்று சூசையப்பர் நினைத்து தனியே வெளியே சென்றார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, கோவிலில் சிறுவன் இயேசு என்ற நிகழ்ச்சியின் முதல் பாகம் நிறைவடைந்தது. இதன் தொடர்ச்சியாக இந்நிகழ்ச்சியின் இரண்டாம் பாகம் அடுத்த நிகழ்ச்சியில் நாம் காண இருக்கிறோம். கோவிலில் சிறுவன் இயேசு பாகம் 2, லூக்கா நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 46 முதல் 47இன் ஒரு பகுதியை இந்நிகழ்ச்சியின் இரண்டாம் பாகமாக பதிலிடும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.